இவன் தூங்கிட்டான். என் காட்டன் சாரீஸ் எல்லாம் கொண்டு வந்து போட்டேன்டா.
ஏன் ஆச்சி போட்டீங்க?
சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு தான் கொடுத்துட்டேன்.
சரி, ஏன் இவ்வளோ காட்டன் சாரி போட்டிருக்கீங்க?
இன்னும் நிறைய காட்டன் சாரி வேணுமே.
வேணுமா? அப்படின்னா?
ஆ.
அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க?
எல்லா காட்டன் சாரியும் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து உங்களுக்கு போட்டேன்டா நான் ஆச்சு. அதனால எனக்கு அப்புறமா எல்லாத்துக்கும் எத்தனை காட்டன் சாரி கொடுத்தனோ அதை விட டபுள் the மடங்கு காட்டன் சாரி எனக்கு எடுத்து கொடுக்குறீங்க.
ஐயோ!
I like cotton sarees.
என்ன ஆச்சி சொல்கிறீங்க? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், குழந்த பிறந்துச்சுன்னா காட்டன் saree எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கு யூஸ் பண்ணிட்டு எல்லாம் காட்டன் சாரியும் நீங்கள் எனக்கு வாங்கி தரணும்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.